வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அன்புமணியை அதிர வைத்த உளவுத்துறை ரிப்போர்ட், Amitshah சந்திக்க மறுத்தது இதுனாலதானா? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அரசியல் களம் அனல் பறக்க தொடங்கியிருக்கிறது. முதலமைச்சர் நாற்காலியை பிடிக்க திமுகவும் அதிமுகவும் மல்லு கட்டி வரும் நிலையில் மறுமுனையில் விஜய் சீமானும் களத்தில் குதித்துள்ளனர். இந்த நிலையில் அதிமுக கூட்டணியில் இடம் பிடித்துள்ள பாமகவின் சண்டை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே இருக்கிறது. Ramadoss அன்புமணியின் சண்டை காரணமாக பாமகவின் உண்மை விசுவாசிகள் கவலை அடைந்துள்ளனர். கூட்டணி யாருடன் என்பது பிரதான சிக்கலும் காரணம் என்றாலும் குடும்பத்தினர் தலையீடும் மற்றொரு முக்கிய காரணமாக உள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் அன்புமணிக்கு ஆதரவாக இருந்தாலும் அன்புமணியின் செயல்பாடுகளால் Ramadoss மிகவும் கடுமையான அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. கட்சி விதிகள், கட்சி நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள் அன்புமணிக்கு ஆதரவாக இருப்பதாக கட்சி விதிகள் கூறினாலும் பாமகவின் பலமாக கருதப்படும் வன்னியர் சமுதாயத்தின் ஆதரவு Ramadoss இற்கு ஆதரவாகவே வலுவாக உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லி சென்ற அன்புமணி Amitshah வை சந்திக்க முயற்சித்துள்ளார். பாஜகவின் மூத்த தலைவரும் சிலர் மூலமாக Amitshah வை சந்திக்க அன்புமணி முயற்சித்துள்ளார். ஆனால் அந்த மூத்த தலைவர்கள் அன்புமணிக்கு அதிர்ச்சி தரும் விதமாக அறிக்கை ஒன்றை காட்டியுள்ளனர். அதாவது மத்திய அரசின் உளவுத்துறை தந்த ரிப்போர்ட் தான் அந்த அறிக்கை. அதில் கட்சி சட்ட ரீதியாக அன்புமணிக்கு சாதகமாக இருந்தாலும் வன்னிய சமுதாயத்தின் ஆதரவு பெரும்பாலும் Ramadoss இற்கே இருப்பதாக இருந்துள்ளது. இது அன்புமணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அன்புமணி கை காட்டும் வேட்பாளரை எதிர்த்து Ramadoss குரல் கொடுத்தாலோ பரப்புரை செய்தாலோ அன்புமணி மிகப்பெரிய சரிவை சந்திக்க நேரிடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் மேற்கோள் காட்டி Amitshah வை சந்திக்க அன்புமணிக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் டெல்லி சென்ற காரணம் நிறைவேறாமலேயே அன்புமணி மீண்டும் சென்னை திரும்பிவிட்டார். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் வட தமிழகத்தில் மிகப்பெரிய வாக்கு வங்கி உள்ள Pmk பிளவுபட்டு தேர்தலை சந்தித்தால் அவர்கள் எந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார்களோ அந்த கூட்டணி தலைமைக்கே அனைத்து சிக்கலும் போய் சேரும் அபாயமும் உள்ளது. தற்பொழுது Pmk அதிமுக பாஜக கூட்டணியில் அதாவது இருந்தால் அவர்களது மோதல் முடிவுக்கு கொண்டு வர கூட்டணி கட்சிகளும் முனைப்பில் உள்ளது. அதே சமயம் தந்தை மகன் விவகாரத்தில் பெரிய அளவு தலையிடவும் தயக்கம் காட்டி வருகின்றனர். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்க நன்றி, வணக்கம்.